திரு சரவணபெருமாள், சமீபத்தில் பிரதமர் narendra modi பிறந்தநாள் கொண்டாடி இருந்தார். அமெரிக்க அதிபர் trump கூட வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருந்தார் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு. ஏன்னா congress கட்சி கேட்குறாங்க, பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து விட்டார் trump, இது என்ன ரிட்டர்ன் கிஃப்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பதில்?
அதாவது ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நம்ம நன்றி தான் சொல்லி ஆகணும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு நான் இந்த விவாதத்துக்கு வரும்போது தான் நிறைய ஸ்டார்ட் அப் இளைஞர்கள் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் போட்டு அடித்து தள்ளிட்டாங்க. ஐயா சொன்னார், நிறைய மெயிலு எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, இதை பற்றி கம்பெனிகள் அங்கே இருக்கிற இதெல்லாம் டிரான்சாக்ஷன் எல்லாம் கம் எம்ப்ளாயீஸ்க்கெலாம் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க, ரிட்டர்ன் ஆயிருங்க, அப்படி ஆயிடுங்க அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து தெளிவாக வந்து அடித்து நொறுக்கிட்டாங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் நாங்கள் ரெடி இதை எதிர்கொள்கிறதுக்கு அப்படின்றது தான் முதல் தகவல்.
என்னென்னு? ம் ம்
நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி ஒரு ஒரு பத்து மணி நேரம் எடுத்து பார்த்துக்கோங்க, எல்லாம் புரட்டி எடுத்துட்டிங்கன்னா இதுதான் நியூஸு. அதை வந்து இன்னொரு விஷயத்த நல்லா கவனிக்கணும்.
ம்
இப்போ இந்த இம்ப்ளிமெண்டேஷனோட அங்கே இருக்கக்கூடிய இமிக்ரேஷன் லாயர்ஸ் அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, executive taxation without Congress approval on section twelve two hundred and twelve F of the I N A Immigration National Act allows uh, suspending entry but does not authorize one lakh fees charge. இது வந்து அட்டார்னிஸ் அங்கே இருக்கக்கூடிய legal association, American immigration lawyers association தெளிவாக சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த இமிகிரேஷன் ஆஃபீஸில் இந்த டிஹெச்எஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் அஃபிஷியலில் வேலை செஞ்ச டாக் ராண்ட் ஃபார்மர் வந்து இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா, எப்பயாவது தன்னுடைய இமேஜை வந்து டிவியில் பிரதிபலித்து கொண்டு கொண்டிருப்பதற்காக ஒரு பேனிக் ஜால்ட் அப்படின்றாரு. அவர் ட்ரம்ப்பை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் தன்னோட விளம்பரத்துக்காக, சுய விளம்பரத்துக்காக இந்த இஷ்யூ வந்து கோர்ட்டுக்கு போச்சுன்னா ஃபஸ்ட்டு கான்டாக்ட்லேயே கோர்ட்டில் வந்து அடிபட்டு போயிடும்.
ம்
அது இல்லாமல் ஏபிஏ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ரொசீஜர் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, அது பிரகாரம் இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகலை. அது இல்லாமல் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொக்ளமேஷன், இது வந்து இந்த ப்ரொ அதிகார அறிவிப்பு வந்து சைன் தான் பண்ணியிருக்காரு.
ம்
இது வந்து டுவெல் மந்த்ஸ்க்கு தான் வேலிட், இதை ரினியூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் இது டுவெல் மந்த்ஸ்க்கு தான் வேலிட், நல்லா கவனிக்கணும்.
ம் ம் சரி.
ஆனால் வந்து என்ன ஆயிருக்குன்னா, கிட்ட நூற்றுக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்களுக்கு வந்து இது கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. இதுதான் வந்து கோர்ட்டில் லீகல் சேலஞ்ச் ஆக போகுது.
ம்
என்ன கொடுத்துட்டாங்க, இன்னைக்கு வந்து இருபது தேதி இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து வர முடியாதுன்னு. ஆனால் ஒன்றாம் தேதி அக்டோபர் இது கொடுத்துருக்காங்க, லாட்ரி போட்டு ஆயிரம் பேருக்கு இந்தியன்ஸ்க்கு வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க ஹெச் ஒன் பி விசால.
ம்
இதெல்லாம் போ லீகலாக போகும்போது என்ன ஆகும்னா, கோர்ட் வந்து இதை தான் வெயிட் பண்ணுவாங்க.
ம்
என்ன வெயிட்டேஜ் எடுப்பாங்கன்னா, இது வந்து லீகலாக இப்படி நீங்கள் கொடுத்துருக்கும் போது இது எப்படி கொண்டு வந்தீங்க, ஃபீஸினுடைய இது வந்து நீங்கள் வந்து அப்ரூவல் வாங்காமல் பண்ணியிருக்கீங்க. அதாவது எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொக்ளமேஷன் பை congress, காங்கிரஸ்னுடைய
ம்
ஓட்டெடுப்பு நடக்காம விவாதம் நடக்காம நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா லீகலாக இது வந்து உடஞ்சி போயிடும்ன்றதான் இது.
சரி.
ஆனால் வந்து இதை வந்து இந்தியர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது.
ட்ரம்ப்
அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க கம்பெனிகளும் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க எக்ஸ்பர்ட் வல்லுநர்களும் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா இதை உடச்சி தகர்த்து எழுந்துருவாங்க.
இது எப்படி இந்தியர்களுக்கு இல்லை சரவணபெருமாள் சார், எப்படி இந்தியர்களுக்கு பாதிப்பு இல்லை?
ஆல்ரெடி வந்து
எழுபத்தி மூன்று சதவீதம் இந்தியர்கள் தான் இந்த ஹெச் ஒன் பி விசால உள்ள போறவங்க.
பாதிப்பு இல்லைன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா
அப்ப எந்த அடிப்படையில இந்தியர்களுக்கு பாதிப்பு இல்லை?
இல்லை, இப்போ அதை தான் சொல்றாரு ஐயா சொன்னார் இல்லையா, மைக்ரோசாஃப்ட் இவங்கெல்லாம் ஆல்ரெடி அவங்க ப்ரிப்பேர் இன்னை இன்னைக்கு எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்களோ அனௌன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரமோ ஏழு மணி நேரமோ எட்டு மணி நேரமோ ஆயிடுச்சு.
ம் ம் ம்
அந்த காலகட்டத்துக்குள்ளேயே அங்கே இருக்கக்கூடிய கம்பெனிகள் தயார் பண்ணிட்டாங்க.
ம்
எப்பா இந்தியாவில் இருக்கிறவங்களாம் நீங்கள் அங்கேயே இருங்க, நாங்கள் வந்து ப்ராசஸ் உங்களோட ஹையரிங் ப்ராசஸை பண்ணிக்கிட்டு இருந்தோம், அங்கேயே உட்காந்து வேலை செய்யுங்க, அதுக்கான செட்டப்ஸை நாங்கள் வந்து இன் இங்கே என்ன ஃபீஸ் உங்களுக்கு கொடுக்கணுமோ கமிட் பண்ணணுமோ அதுலேருந்து ஒரு twenty percent ten percent cut பண்ணிவிட்டு அம்மை அமெரிக்கன் பே இந்தியாவில் வச்சு கொடுக்குறோம், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்ற ஸ்டாண்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க.
ம்
அதனால் ஏற்கனவே இருக்கவங்களுக்கு இந்த பாதிப்பு கிடையாது.
ம்
இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே வரவங்களுக்கு தான் பாதிப்பு. இந்த அக்டோபர் ஒன்னில் என்ட்ரி ஆகிறவங்களுக்கு லீகலாக அது வந்து சேலஞ்ச் ஆகிடும்.
ம்
அந்த ஆயிரம் பேருக்கு லாட்ரி கொடுத்துருக்காங்க. H one B H one B இதுக்கு வந்து லாட்ரி கொடுத்தவங்களுக்கு லீகலாக சேலஞ்ச் ஆகிடும், அது என்ட்ரி ஆகிடுவாங்க.
சரி,
ஸோ அதனால் பெரிய அளவு பாதிப்பு கிடையாது.
ஓகே.
ஆனால் இதில் என்னென்ன கா விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் கொடுத்துருக்க டுவெல் மந்த்ஸ் எக்ஸ்டென்ஷனே வந்து லீகலாக ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே கான்டாக்ட் பாயிண்ட்லேயே உடஞ்சிருந்தா சொல்கிறாங்க.
ம்
இந்த கேஸ் இழுத்துக்கிட்டு போகும், இது பெண்டிங்கில் போயிடும், இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது.
சரி. ட்ரம்ப் வந்து இதை ட்ரம்ப் வந்து இதை விளம்பரத்துக்காக செய்கிறாரு, ட்ரம்ப் வந்து இதை விளம்பரத்திற்காக செய்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்லி அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க.
இதே மாதிரி தான் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, இப்போ இந்த குழந்தைங்களுக்கு பிறந்தா அப்படின்னு அங்க இருக்கவங்க சொன்னாங்க, நாங்க சொல்லல, modi சொல்லல.
இல்ல அதான் அதுதான் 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 கம்ப்ளீட். நான் அப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. விளம்பரத்திற்காக செஞ்சாலும் அது யாருக்கு எதிராக செய்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
யாருக்கு எதிராக செய்தாலும் அதை தான் சொல்ற, இது இந்தியர்களுக்கு எந்த வித பாதிப்பு இல்லை.
இல்ல அந்த அதான் உங்கள்கிட்ட பதில் கேட்கிறேன், யாருக்கு எதிராக செய்கிறார்?
நான் இதை தான் கோடிட்டு காண்பிக்க விரும்புகிறேன்.
ம்
ஏற்கனவே பில் கிளின்டன் இருந்த பீரியட்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் சர்ச்சைகள் உருவாக்கப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உருவாக்கப்பட்ட இமிகிரேஷன்லாம்.
சரி
ஒய் டூ கே எப்போ வந்து ஹாட்டாக அந்த ஜாப்ஸ் வந்து போயிட்டு இருந்ததோ, ரெண்டாயிரத்து அந்த வருஷத்தை மாற்றுறது கோடிங் சாஃப்ட்வேர்ஸ் தேவை, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் அப்போ தான் ஆரம்பிச்சது.
சரி.
அப்போ ஆரம்பித்த பீரியட்லேருந்து தொண்ணூற்றி ஆறில் ஏன் மெலனி ட்ரம்ப் இருக்காங்களே, மெலனி கார்னர்ஸ் அவங்க பேர், ஸ்லோவேனியன் மாடல் அவங்க, அவங்களே வந்து இந்த இமிகிரேஷன் லால தான் உள்ளே வந்திருக்காங்க.
ம் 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 ம்
அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அந்த லீகல் ஆங்கிள்லையும் கொண்டு போவாங்க. நீங்கள் ஏற்கனவே உங்கள் ஒய்ஃபே அப்படி தானே வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் வரும், பிரச்சனைகள் வரும்.
ம்
ஏன்னா அதுங்க அரசியல் பண்ணக்கூடியவர்கள் இதெல்லாம் எடுத்து வைப்பாங்க வாதங்களா.
சார், வழக்கு வரும் இல்ல நீங்க
ஸோ அதனால ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன், இந்தியர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாதுன்றா இது தெளிவான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே நம்ம ரெடி பண்ணிட்டாங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சா கூகுளோ மைக்ரோசாஃப்டோ நிவேடாவோ இன்டெலோ எல்லா கம்பெனிகளும் தயார் நிலையில் இருக்காங்க.
ம் ம்
அதுக்கான ஆல்டர்னேட்டிவ்ஸ் இந்தியாவில் என்ன பண்ண முடியும்?
ம்
இதை தான் பில் கிளின்டன், நான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன்.
ம்
பில் கிளின்டன் இதே இம்போசிஷன் கொண்டு வரும்போது அப்போ இருக்கக்கூடிய பில் கேட்ஸ் என்ன சொன்னார்னா, நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக போய் சிங்கப்பூர்லேயோ ஏசியாவிலையோ இந்தியாவிலையோ சைபராபாத் என்று சொல்லக்கூடிய ஹைதராபாத்தில் போய் எங்களோட செட்டப் எல்லாம் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்குவோம்.
ம்
இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு பாதிக்கும்னா நீங்கள் இந்த இமிகிரேஷன் இதெல்லாம் பிரச்சனை பண்ணீங்கன்னா இது நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அங்கே இருக்க இந்த இதெல்லாம் இஷ்யூலாம் ஆஃப் ஆகிட்டார். ஏன்னா பில் கிளின்டன் ஆஃப் பண்ணி விட்டுட்டார்.
சரி.
இந்த மாதிரியான இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதை சொல்லக்கூடாது, யானை தன் தலையில மண்ணவாரி இறைத்து கொண்ட கதை மாதிரி தான் இது ட்ரம்ப்னோட கதை அப்படின்ற போக்கு தான் போகும்.
ம் சரி
ஆகையினால இந்தியர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி நான் இந்த பாயிண்ட் ஐயா ஒரு ஒரு பாயிண்ட் சொன்னார், அதாவது சுருக்க நான் சொல்லிடுறேன்.
சரி, ஓகே ஓகே சரவணன், ரொம்ப சுருக்கமா, நேரம் இல்லை, நான் வரணும் திருப்பி இருக்கேன். ம்
அதாவது இந்த வரி விதிப்பு நாங்கள் இருபது பதிமூணுலேருந்து இருபத்தஞ்சு ஆக்கிட்டாங்க, இருபத்தஞ்சுலேருந்து ஐம்பது ஆக்கிட்டாங்க, நீங்கள் ஆயில் வாங்குறதுக்காக அதிகப்படியான ஒரு பனிஷ்மெண்ட் டோக்கன் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், congress பீரியட்ல இருந்து இந்த ஹார்லே டேவிட்சன் அப்படின்ற பைக் உள்ளே வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு பீரியட்ல தான் என்ட்ரி ஆகுறாங்க.
ம் ம் ம்
அதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரி விதிப்புன்னு சொல்றவர் மன்மோகன் சிங்.
சரி,
எதுக்கு எப்போ கம்பேரிங் பண்றாங்கன்னா, அப்போ வந்து இருந்தக்கூடிய ஜனாதிபதி ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஆப் நாங்கள் மாம்பழத்துக்கு வரி விதிப்பு விடுப்போம், இதே நூறு சதவீதம் விடுப்போம் அப்படின்ற பிரச்சனையெல்லாம் உருவாச்சு.
முடிங்க, வரேன். ம் சரி, ஓகே சரவண பெருமாள்.
இப்ப ரீசெண்டா
நாங்க தான் காரணம்.
இருபத்தி ஒன்பது முறை
அவரோட இது அந்த டிஜி டிஜிஎம்ஓ பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ என்ன சொல்லிட்டாரு, இதனோட தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபரன்ஸே
ஆமா, அதுவும்
அது
கிடையாது அப்படின்னு
சொல்லியிருக்காங்க.
அது சரி சார், நீங்க
சொல்லிட்டாங்க.
ஆமா, இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
எதாவது சொல்றதெல்லாம் ரைட் தான் சார்.
ஆனா வந்து நீங்க அப்ப சொன்னது பொய் தானே, trump சொன்னது பொய் தானே.
சார் ஆமா, trump சொல்றது பொய்ன்னு ஏன் சொல்லலாம்னு கேட்டேன்.
அதை ஏன் நீங்க மறுக்கலன்னு கேட்கிறாரு.
மறுக்கலன்னா நாங்க வந்து இங்க
நீங்க ஏன் மறுக்கல? ஒரு பிரதமரை பத்தி
பெருமாள்,
பாருங்க,
சொல்லும் போது ஏன் மறுக்கலன்னு
சரவண
மறுக்கணும் சார்.
கேட்கிறாரு.
பெருமாள், இது டைவர்ஷன் விட்டுருங்க.
உண்மை என்ன, உண்மை
சரி, அவன் சொல்றான்
இருபத்தி ஒன்பது முறை சொன்னார்,
உண்மை என்னன்றது
பாகிஸ்தான்கார
பதினாறு முறை இல்லைங்க, இருபத்தி ஒன்பது முறை சொன்னார் trump.
பொதுமக்களுக்கு நல்லா தெரியும்.
இருக்கட்டும், நான் நான் கொஞ்சம் குறைச்சே
ட்ரம்பை பத்தி
ஆமா, குறைக்காதீங்க,
சொல்றதா வச்சுக்க.
சரி, ஓகே,
நான் கரெக்டா சொல்லுங்க, தப்பே கிடையாது.
நான் என்ன சொ ட்ரம்பை பத்தி america வாழ் இந்தியர்களுக்கு நல்லா தெரியும்.
ரைட்
அவங்க இங்க இருக்க கரு இங்க இங்க இருக்கக்கூடிய அறிவார்ந்த இளைஞர்களுக்கு கருத்து பரிமாற்றங்கள் பண்ணி கொண்டு இருக்காங்க. அவர் என்ன பண்ணுவாரு, எப்படி பண்ணுவாரு, என்ன மாதிரி எல்லாம் நிலைமைன்னு தெரியும்.
சரவண பெருமாள், நான் வரேன் சார், ஒரு பிரேக் அப்புறம் வரேன் சார். சரி,
ஆகையினால இதுல முழுக்க முழுக்க பொய்ன்றது தெரியுன்றதுனால இந்தியன் கவர்மெண்ட்டும் modi யை இதை பெருசா எடுத்துக்கல.
ரொம்ப காமா இருக்கிறாங்கன்றீங்க. சரி திரு சரவண பெருமாள்.
அதாவது இந்த அதை தான் வந்து இன்னைக்கு narendra modi ஐயா அவர்கள் வந்து இந்த ஷிப் பில்டிங் விஷயம்லாம் பேசியிருக்காரு. மெரிடைம் இம்ப்ரூவ்மெண்ட்டை பற்றியெல்லாம் பேசும்போது இந்தியாவுடைய டேலண்ட் வந்து அபரிதமாக இருக்குது. அதற்கான வழிமுறைகள், அதை வந்து நெறிப்படுத்தும் முறைகள், அதை சரியாக பயன்படுத்தும் முறை தான் இன்னைக்கு பேசியிருக்காரு இங்கே நடந்த நிகழ்ச்சியில்.
ம் ம்
அதனால வந்து இது வருத்தப்பட வேண்டிய விஷயமும் அல்ல. அது இல்லாமல் நம்ம வந்து ஸ்டார்ட் அப் இதெல்லாம் வந்து கியர் அப் ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து ரெடி ஆகிட்டோம். ஏற்கனவே ட்ரம்ப்பினுடைய அவருடைய வருத்தம் என்னன்னா, சைனா, ரஷ்யா, india, அது இல்லாமல் பிரேசில் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க இந்த டாரிஃப் யுத்தத்தில், கோல்டு வாரில் அப்படின்றது அவருக்கு ஒரு பயமும் வந்துருச்சு, அலர்ஜியும் வந்துருச்சு. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ் தான் அவர் பண்ணுறாரு.
சரி
இல்ல, பிரிக்ஸ் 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 கண்ட்ரிகளுக்கு எதிர்ப்பா நடவடிக்கை எடுக்கிறது.
பண்ணி அதை பிரிக்ஸ் நாடுகளில் வந்து கிட்டத்தட்ட எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் ஐந்தாண்டு காலத்துல வந்து பிரிக்ஸ் நேஷன்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நாடுகள் சேரப்போது.
ஆமா ஆமா,
இது வந்து நேட்டோ நாடுகளுக்கும் சரி, அல்லது வந்து america வுடைய டாமினண்டா இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் வந்து இது பெரிய பாதிப்பு.
சரி, தலைப்பின் கீழே நிறைவா முடிங்க, நேரம் இல்லை.
ஏடி.
சரவண பெருமாள். ம்.